திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி எம் எம் உயிர் துணையே.
அதில் சார்ந்த நான்மறை செம்பொருள் திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் ஒன்பதாம் திருமுறையில் சேந்தனார். சேந்தனார் பாடின அவர் யாருன்றது உங்களுக்கு சின்ன ஞாபகப்படுத்துகிறேன். சேந்தனார் தான் நடராஜருக்கு, தில்லை நடராஜருக்கு களி பண்ணி படைச்சவர். படைச்சவர் என்ன, களியை போய் அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு மிச்ச மீதியை பார்சல் கட்டி வாங்கிக்கின்னு வந்தவர் சிவபெருமான். அந்த புகழ் வாய்ந்த சேந்தனார் நிறைய பாடல்கள்லாம் பாடியிருக்காரு. அதில் இன்றைக்கி ஒரு பாடலை நம்ம பாட போகிறோம். இது திருவீழிமிழலையில்
சேந்தனார்
பாடின பாடல்.
அருளி.
சேந்தனார் அருளிய திருவீழை திருவீழிமிழலை விசைப்பா, திருவிசைப்பா இப்போ நம்ம பாட போகிறோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அனுபூதி, அப்படியெல்லாம் என்னன்னா தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் கேட்டு அனுபவித்து இறைவனுடைய திருவருளை பெறுங்க. ஏன்னா இந்த இந்த தேவாரத்தை தேவாரம் திருவாசகம் இதெல்லாம் பாடினா அம்மாவை தனியாக பாடணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு பாடல்கள்லேயும் அம்மாவை ஒரு பாகம் அமர்ந்தவன், ஒரு பாகம் அமர்ந்தவளே அப்படின்னு சொல்லி பாடி தான் எல்லாருமே தொழறாங்க. ஆகையினால அம்மாவை கும்பலன்றதெல்லாம் சிவ சிவத்தை கொண்டுட்டா இப்படிலாம் வரும்னு கிடையாது. அம்மா இல்லாமல் அப்பா கிட்ட போக முடியாது. ஏன்னா நம்ம அக்னி, விண்ணுக்கும் மண்ணுக்குமா இருக்கிற அக்னி, ஆகிய அதில் நேரடியாக நம்மால் போக முடியாது. ஆகையினால அம்மா தன்னொலி, அம்மாவுடைய அன்பினால தான் சிவபெருமானை நம்ம சென்று அடைய முடியும். ஆகையினால தனிய பாடல் இதுல வராது. அம்மாவுடைய பாடல் எல்லாமே இதில் அப்பாவோடு சேர்ந்து தான் வரும். அப்பாவோட அம்மா சேர்ந்து வருவாங்க. அம்மா இல்லாமல் அப்பா வரமாட்டார் எங்கே போனாலும். இந்த சேந்தனார் வீட்டுக்கு மட்டும் களியை சாப்பிட்றதுக்கு இவர் மட்டும் போய் சாப்பிட்டு வந்துட்டார். வாங்க இப்போ நம்ம இந்த பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருவீழிமிழலையில் சுந்தரர் பாடியிருக்கார் பொற்காசு வாங்கணும்னுட்டு. இங்கே எல்லாம் கொட்டி கிடக்குதே திருவீழிமிழலையில், பார்த்தனுக்கு கொடுத்தீங்க, பசுபதி அஸ்திரம் கொடுத்தீங்க, கமலக்கண்ணனுக்கு கண்ணு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி பாடி அவர் எனக்கு இப்போ நீங்கள் இதெல்லாம் கொடுங்க அப்படின்னுட்டு கேட்டிருப்பார். திருவீழிமிழலையில் ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் அங்கே இருக்கிற அடியார்களுக்கு அன்னம்பாளிக்கு அங்கே வந்து அந்த நேரத்தில் ரொம்ப வறுமை சூழ்ந்த நேரத்தில் சிவபெருமானே அனுப்புவார். அங்கே போய் மடத்தில் போய் நீங்கள்லாம் அன்னம்பாளிங்க, அவங்கெல்லாம் இந்த கர்மா காரணமாக அந்த இடமெல்லாம் காஞ்சி மழை பெஞ்சி மழை பெய்யாமல் அவங்கெல்லாம் வறுமையில் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. அந்த கர்மா தீர்ற வரையும் நீங்கள் போய் அன்னம்பாளிங்க, அதுக்கப்புறம் நான் மழை பெய்ய வச்சு சுபிட்சமாக ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த மாதிரி ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் வந்து ஒரு பக்கம் இந்த இவர் ஒரு மடத்துலேயும் அவர் ஒரு மடத்துலேயும் பண்ணுவாங்க. அப்போ அப்பா காசு கொடுப்பார், படிக்காசு, ரெண்டு பேருக்கும் படிக்காசு கொடுப்பார். தினம் அந்த படிக்காசு எடுத்துக்கின்னு போய் அதை கொடுத்து அந்த நாளில் பொற்காசு கொடுத்த உடனே அந்த இருக்கிற செட்டியாருங்கெல்லாம் கடை வச்சுருப்பாங்க. இவருடைய காசு இவருடைய காசு கொஞ்சம் மதிப்பு குறைவானது. அம்மாவும் அப்பாவும் கடை வச்சுன்னு உட்காந்துருப்பாங்களாங்க. இவங்களை போட சொல்லிட்டாங்க, அவங்க வியாபாரம் பண்ண வந்துட்டாங்க. அப்போ இவரோட காசு மாறலை அப்படின்னு சொல்லிட்டு வே வேல்யூ கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி யாரும் பொருள் கொடுக்கவே இல்லையா. எல்லாரும் திருநாவுக்கரசர் மடத்தில் சாப்பாடு நடக்குதான், இங்கே வந்து ஞானசம்பந்தர் மடத்தில் சாப்பாடு போடலை, மணி ஆகி போச்சு அப்படின்ட்டு சொன்னாங்களாம். அப்போ என்ன பையன் அப்படி ஆச்சு அப்படின்னு கேட்டவுடனே உங்கள் பொருள் கம்மியான மதிப்பீடு தாங்க போகுது அப்படின்னு சொன்னோடனே போய் கேட்குறாரு, வாசி தீரவே காசு நல்குவீர், இது ஏன் இந்த மாதிரியான காசு கொடுத்தீங்க, இந்த வழக்கெல்லாம் தீர்ந்து இது நல்ல நேர் நல்ல காசாக கொடுங்க, ஏன் எனக்கு இது மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னாராம். அப்போ அவர் சொன்னாராம், அவர் வந்து முதியவர் தொண்டு செஞ்சு அவர் நேரடியாக வாங்கிட்டார், நீ குழந்தை இல்லையா, ஆகையினால கொஞ்சம் மட்டம், அவருக்கு கேடியம் தங்கம், உனக்கு சாதாரண தங்கம் அப்படின்னார். அந்த மாதிரி அந்த காசையே எனக்கு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி அவர் பாடி, அவர் எதையுமே ஆணையிட்டு பாடக்கூடியவர், அவ்வளோ அருமையாக செல்லம் அப்படி பாடி அந்த பொற்காசை பெற்று அதுக்கப்புறம் அன்னம் பாலிச்சார். அந்த திருவீழிமிழலையில் சேந்தனார் பாடியிருக்காரு. நாம் இப்போ இந்த பாடலை அனுபவிப்போம் வாங்க. ஒன்பதாம் திருமுறை சேந்தனார் அருளி செய்தது திருவீழிமிழலை திருவிசைப்பா.
திருச்சிற்றம்பலம். ஏகநாயகனை இமயவர் கரசை என்னுயிர் அமுதினை எதிரில் போகநாயகனை புய புயல்வனர் கருளி பொன்னெடும் சிவிகையா ஊர்ந்த மேகநாயகனை மிகு திருவீழி மிழலை விண்ணிழி செழுங்கோயில் யோகநாயகனை அன்றி மற்றொன்றும் உண்டென உணர்கிலேன் யானே. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை மா கடலை மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற என் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. மண்டலத்து ஒளியை விளக்கியான் நுகர்ந்த மருந்த என் மாறிலா மணியை பண்டலர் அயன்மார் அரிதுமாய் அடியார் எளியதோர் பவளமால் வரையை விண்டலர் மலர்வாய் வெறிவார் பொழில் சூழ் திருவீழிமிழலையூர் ஆளும் கொண்டலம் கண்டத்து எம் குருமணியை குறுகவள் வினை கூ வினை குறுகவே குறுகவள் வினை குறுகவே. தன்னடி நிழற்கீழ் என்னையும் தகைத்த சசிகுலா மவுளியை தானே என்னிடை கமலம் மூன்றினில் தோன்றி எழும் செழும் சுடரினை அருள் சேர் மின்னெடும் கடலுள் வெள்ளத்தை வீழி மிழலையுள் விளங்குவெண் பளிங்கின் பொன்னடி கடிமை புக்கின போக விடுவனோ பூண்டு கொண்டேனே. இத்தெய்வ நெறி நன் இத்தெய்வ நரி இத்தெய்வ நெறி நன்றென்று இருள் மாய பிறப்பற இந்திர சால பொய்த்தெய்வ நெறி நான் புகாவகை புரிந்த புராண சிந்தாமணியே. வைத்தமை தவ நெறி நான் மறையவர் விழி மறையவர் வீழி மிழலை விண்ணிழி செழுங்கோயில் அத்தெய்வ நெறியீர் சிவமலா அவமும் அறிவரோ அறிவுடையாரே. அக்கணா அணைய செல்வமே சிந்தித்து ஐவரோடு அழுந்தியான் அவமே. புக்கிடா வண்ணம் காத்தனை ஆண்ட புனிதனை வனிதையாபகனை என் திக்கெல்லாம் குலவும் புகழ் திரு வீழி மிழலையான் திருவடி நிழற்கீழ் புக்கு நிற்பவர் தம் பொன்னடி கமல பொடியணிந்தடிமை பூண்டேனே. கங்கை நீர் அரிசீர் கரையிரு மருங்கும் கமழ் பொ கமழ்பொழில் தழுவிய கழனி திங்கள் நேர் தீண்ட நீண்ட மாமாளிகை சூழ் மாட நீடுயர் திருவீழி தங்கு சீர் செல்வ தெய்வத்தான் தோன்றி நம்பியை தன் பெருஞ்சோதி மங்கையோர் பாகத்து என்னரு மருந்தை வருந்தினான் மறப்ப மறப்பனோ இனியே. ஆயிரம் கமலம் ஞாயிறும் ஆயிரம் முக்கண் முக கரசர நத்தோன் பாயிரும் கங்கை பனிநிலா கரந்த படர்சடை மின்னு பொன்முடியோன் வேயிருந்தோழி உமை மணவாளன் விரும்பிய மிழலை சூழ் பொழிலை போயிருந்தேயும் போற்றுவார் கழல்கள் போற்றுவார் புரந்தரா திகழே. எண்ணில் பல்கோடி சேவடி முடிகள் என் கோடி நின் கோடி தின் தோள்கள் எண்ணில் பல்கோடி திருநாமம் ஏற்கொள் முக்கண் முகம் இயல்பும் எண்ணில் பல்கோடி எல்லைக்கு அப்பாலாய் நின்று ஐநூற்று அந்தணர் ஏத்தும் எண்ணில் பல்கோடி குணத்தர் ஏர்வீழி இவர் நம்மை ஆளுடை யாரே.
தக்கன் வெங்கதிரோன் சலந்தரன் வீரமன் தக்கன் வெங்கதிரோன் சலந்தரன் வீரமன் சந்திரன் இந்திரன் எச்சன் மிக்க நெஞ்சரக்கன் புறம் கரிகருடன் மரளிவேல் இவர் மிகை செகுத்தோன் திக்கெல்லாம் நிறைந்த புகழ் திருவீழி மிழலையான் திருவடி நிழற்கீழ் புக்கிருந்தவர் தம் பொன்னடி கமல பொடியணிந்து அடிமை பூண்டேனே. உலகொல உளங்கொல மதுர கதிர்விரித்துயிர் மேல் அருள் சொறி தரும் உமாபதியை. உளங்கொல மதுர கதிர்விரித்து உயிர் மேல் அருள் சொறி தரும் உமாபதியை. விலங்கில நதியும் மதியமும் சூடி வழங்கிலர் மதி நதியும் மதியமும் சூடி மழவிடை மேல் வருவானை விலங்கொளி வீழி மிழலை வேந்தே என்று ஆந்தனை சேந்தன் தாதையன் யான் களங்கொல அழைத்தால் பிழைக்குமோ அடியேன் கை கொண்ட கனகா கற்பகமே கை கொண்ட கனக கற்பகமே. பாடலங்கார பரிசுல் காசு அருளி பழுத்த செந்தமிழ் மலர் சூடி நீடலாம் காரத்து எம்பெரு மக்கள் நெஞ்சினுள் நிறைந்து நின்றானை வேடலங்கார கோலத்தின் அமுதை திருவிழி மிழலையூர் ஆளும் வேடலங்கார கோலத்தின் அமுதை திருவீழிமிழலையூர் ஆளும் கேடிலங்கீர்த்தி கனக கற்பகத்தை கெழுமுதர் எவ்விடத்தேனே கெழுமுதர் எவ்விடத்தேனே. சுவாமி விழிநாதர் அம்பாள் சுந்தர குசாம்பிகை.
விழிநாதர் அம்பிகை சுந்தர குசலாம்.
பார்த்தீங்களா?
நாம் நாம் இந்த பாடலில் என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கு முன்னாடி நடந்த வரலாறுலாம் என்னன்னு சொன்னேன்.
திருச்சிற்றம்பலம்.
அவரும் அருமையாக சொல்லியிருக்கிறார். சுந்தரருக்கும் பொன்பொருள் வழங்கினீங்க, நம்பி நம்பி ஆரூராருக்கு, ஞான சம்பந்தருக்கும் பொருளெல்லாம் கொடுத்தீங்க. இங்கே நிறைய பொன் பொருளெல்லாம் இருக்குது, எவ்விடத்தேனும் அவ்வளோ அருமையாக பாடி அவரை அம்பாள் அம்பாளையும் சொல்லுவாருன்னு சொன்ன பாருங்க. ஒவ்வொருத்தரும் அம்பாளை பாடி தான் அப்பா வண்டை போவாங்க. பாருங்க, உயிர்மேல் அருள் சொறி தரும் உமாபதியை உமாபதியை வளர் திங்களர் வளர் வ வளங்கிலர் நதியும் மதியும் சூடி, கங்கையும் நில பிரியம் சூடி இருக்கிறத சந்திரனையும் சூடி இருக்கிறத எவ்வளோ அழகாக வர்ணித்து பாடுறார் பாருங்க. இந்த திருவீழிமிழலையில் பாசுபதம் வாங்கினா அர்ஜுனன், இந்திரனுக்கு யட்சனுக்கு மிக்க நெஞ்சு அரக்கன் புறம் கரி கருடன் எல்லாருக்கும் எல்லாம் ஈந்திங்க. திருமாலுக்கு சக்கரம் ஈந்திங்க. அது திருமாலுக்கு அதனால தான் அவருக்கு கமலக்கண்ணன்னு பேர். கமலம்னா தாமரை. அந்த ஆயிரத்தி எட்டு மலர்களை கொண்டு அவர் பூஜை பண்ணின்னு இருக்கும்போது இவர் ஒரு பூவை எடுத்து வச்சுக்கிட்டார் சிவபெருமான். எப்படி இந்த பூஜையை தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இவன் ஒழுங்காக பண்ணுறாங்களா பார்க்கலாம் அப்படின்ட்டு. அப்போ ஒரு மலர் குறைஞ்ச உடனே இவர் என்ன பண்ணார், தாமரை மலரில் ஒரு மலர் குறைஞ்ச உடனே என்னுடைய கண்ணே மலருன்னு சொல்லுவாங்க, நான் இந்த கண்ணே எடுத்து உங்களுக்கு தாமரை மலராக சாக்கினேன்.
தன்னுடைய
கமலக்கண்ணன், கமலம் கமலம்னு தாமரை.
அதான் கமலம்.
அந்த மாதிரி அவர் இந்த சக்கரத்தை வாங்குறாரு.
சக்கரம், சுதர்சன சக்கரம்.
சக்கராயுதத்தை சிவபெருமான் கிட்டேருந்து அந்த சுதர்சன சக்கரம் சிவபெருமான் தான் மைத்துனருக்கு கொடுக்குறாரு. அது மாதிரி எல்லாரும் வாங்கியிருக்கிறாங்க, எல்லாரும் உங்களை பாடியிருக்கிறாங்க. இந்த திருவிழி மேளையில் நாங்களும் பாடுறோம், எங்களையும் ஒரு குறையும் இல்லாமல் நல்லபடியாக வைங்க அப்படின்ட்டு வேண்டி கேட்குறாரு. இதெல்லாம் வருஷத்தில் ஒரு நாள் பாடுறது. இப்போ உங்களுக்கு இதெல்லாம் வந்து சேரணும், நீங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து போடுறேன்.
ரெண்டு பாடல்கள்.
இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இது என்ன பேர் பெற்றீங்களோ, இவர் பன்னிரெண்டு பாடல்கள்
பன்னிரண்டு.
இதில் அவருடைய ஐடியும் பண்ணிட்டார் பாருங்கள். சேந்தனார் நான் பாடுறேன், இதை மக்கள்லாம் இது பண்ணி அழகாக நீங்கள் நிறைந்து நின் நெஞ்சினுள் நிறைந்து நின்றானை வேடலங்கார, அந்த வேடனாக வந்தவர் கோலத்தின் அமுதை திருவீழிமிழலையூர் ஆளும் கேடிலா கீர்த்தி கனக கற்பகத்தை. அவர் புகழுக்கு ஈடு இணையே கிடையாது, அவருக்கு எந்த இதுவும் கிடையாது. அந்த கற்பக விருட்சம் அவர் அப்படின்னு சொல்லி புகழ்ந்து நாம் இந்த பாடலை கேட்ட நமக்கும் எல்லா விதமான செல்வங்களையும் ஐஸ்வர்யத்தையும் தரணும்னு நம்ம இறைவனை பணிஞ்சு ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.